மூணு குட்டி ஆடு அப்படிதானே? ஜம்முன்னு ஒரு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. மூணு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
மூணு கடை தானே.
மூணுமே கிட்டா மாதிரி ஆடு. இப்பதான் ஈடு போலன்னா கொடியே உழல புழுக்குனே.
ஆமா,
ஆடு பல்லு எப்படி என்னையாது பிரதர்?
அது கொஞ்சம் பரவாயில்ல.
அதெல்லாம் பல்லு என்ன சேர்ந்துருக்கும் அப்படிதானே?
ஆ, பல்லாம் சேர்ந்துருக்கோம். ரெண்டு கீத்து ஈனும் நாங்க.
பல்லெல்லாம்
ரெண்டு கீத்து ஈனும்.
இன்னும் ரெண்டு ஈத்தின்னு சொல்லியிருக்கா அப்படிதானே?
ஆமா, 22,500.
விலையில எவ்வளவு சொன்னாங்க பிரதர்? 22,500 சொன்னாங்க. நீ பார்த்தோன்னே எவ்வளவு கேட்டிய?
ஸ்டார்டிங்ல அவங்க 29 நாங்க.
29 சொன்னாங்க. 22,500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
500 முடிச்சிருவேன். ஆமா, எங்களுக்கு மானூர் பக்கம் களக்குடின்னு கிராமம்.
எந்த ஊர் போகுது பிரதர்? ஓ, மானூர் பக்கம் போகுது அப்படிதானே?
ஆமா
மூணு குட்டியான்னா வளர்த்துருமா? பால் இருக்குமா இதுல? வேற எதுவும் கையற எதுவும் கொடுக்க வேண்டியது இருக்குமா?
ஆமா, எறா தீவனம் வயக்காட்டில் இருக்கு.
ஓ, வயக்காட்டுல இருக்கு. அதை கொடுத்தாலே போ.
ஆமா, சோழ நாற்று, அவத்தி கொலை, அதுக்கடுத்து ஒன்றும் வச்சிருக்கோம் கொஞ்சம் கொஞ்சம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
வீட்டில் 25.
25 ஆடு. எல்லாம் பெரிய சைஸ் ஆடு தான் வச்சிருக்கேன்.
ஆமா, இதெல்லாம்
இது என்ன கிடா வச்சிருக்கீங்களா? பெரிய கிடா வச்சிருக்கீங்களா?
கெடா இருக்கு. இந்த ரகத்துல இல்லை, அதான் இங்க வந்து பிடிக்க வந்திருக்கோம். இந்த ரகத்துல இல்லை.
ஓ, அதனாலதான் இங்க இருந்து வாங்கிட்டு
அது நாட்டாடு, இது வேலியாடுமா எங்க ஊர்ல.
ஓ, வேலியாடு. இதை ஜம்மு
அதாவது காலைல உயரமா இருக்கும், வேலியை தாண்டி போகும்.
வேலியாடு கொஞ்சம் கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ம்.
கிட்டா எப்படி பல்லு சேர்ந்த கிட்டா எப்படி? அது என்ன அது?
பல்லு 6 பல்லுண்ணே, 6 பல்லு.
6 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கி. காய் அடிச்சா காய் அடிக்காதானே?
காயை அடிக்காது.
காய் அடிக்காது. விலையில எவ்வளவு சொன்னாங்க? என்ன அதுல 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க.
நீங்க எவ்வளவு கேட்டி? எவ்வளவு மதிச்சு அந்த கிடா?
நாங்கள் 20 ரூபாய்க்கு கேட்டோம்.
20 ரூபாய் கேட்டீங்க. என்ன விலை ஃபைனல் முடிச்சீங்க?
23 முடிஞ்சு
23 முடிச்சு அப்படிதானே? உங்க மதிப்பு எவ்வளோண்ணே?
25 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
25 ரூபாய் வாங்கிக்கலாம். பரவாயில்ல அப்படிதானே?
ஆ, பரவாயில்ல.
2000 குறைச்சு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆ, குறைச்சா வாங்கிடுவோம்.
சரி சரி. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
இல்லை, இதே மாதிரி 7 கடை தான் வாங்கணும் வந்தோம்.
பெரிய கடை தான் வாங்கணும். எத்தனை கிடா பார்த்துருப்பீங்க?
பெரிய கடை வந்தோம். ஒரு 6-7 கடை பார்த்தோம்.
7 கிடா பார்த்தீங்க. இதுல என்ன சிறப்புக்கு இதை வாங்கிருக்கீங்க?
இது நல்ல ஒரிஜினல் நாட்டு கடை, கறி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரிஜினல் கறி நல்லா இருக்கும். அதனால அதை பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆ, பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கோம்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை வரது.
வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
ரெண்டு குட்டி மொத்தம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெண்டுமே நாட்டு குட்டி, மயில மாடல கொஞ்சம் கிராஸ். எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஆமாம். ஏன்னா இது வந்து ஒரு 3 மாதம் குட்டியே இருக்குண்ணே.
3 மாசம் குட்டியா இருக்கு. இறக்கு அடிக்கடி குட்டி அப்படிதானே?
ஏற கடிக்கிற குட்டி.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா விலை 9,500 வாங்கிட்டு போகிறோம்.
9,500.
ஆமாண்ணே.
சரி, கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
இது கரெக்டாக 5 மாதம், 5-6 மாதம்.
5 மாசம் வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
என்னென்ன இறலாம் கொடுப்பீங்கண்ணே?
இது அகத்தி கொலை, அகத்தி கொலை ஃபர்ஸ்ட் மெயின் அகத்தி கொலை, புல், அருகம்புல், புல் ஐட்டம் எல்லாமே கொடுப்போம்.
ஆ சரி. இல்ல இல்ல, கயிறு என்ன கொடுப்பீங்க?
என்னண்ணே?
கயிறு என்ன கொடுப்பீங்க?
என்னதுண்ணே?
கையறை
கையறை வந்து எல்லாமே சேவு எல்லாமே திங்கும்ண்ணே. சேவு கல்ல நம்ம திங்கிறது எல்லாமே திங்குமே, எல்லாம் கொடுப்போம்.
எல்லாமே கொடுப்பீங்க அப்படிதானே? இதுக்கு நான் வளர்த்தாலும் இருக்கா? வீட்டுல குட்டி வச்சிருக்கீங்களா?
குட்டி வச்சிருக்கேன், வளர்த்துருக்கேன்.
வளர்த்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
எப்போது இதே சைஸ் குட்டி தான் வாங்குவீங்களா?
ஆமா, இப்படிதான் வாங்குவேன். ஏன்னா இப்படி வாங்க, இப்படி தான் வாங்குவேன்.
ஏன் எதனால இப்படி குட்டி வாங்கினா என்ன காரணம்? கொம்பே வரலையே.
ஏன்னா அது ஆளுகளோட நல்லா பழகும். அதான் நம்ம அதாவது
நம்ம பின்னாடியே மேயதுக்கு வைக்க எல்லாம் வரும் அப்படிதானே?
வரும், எல்லாம் வரும். வீட்டை விட்டு மெயினாக நம்ம திங்கிற எல்லாமே சாப்பிடுமே.
பொட்டு தானே விரும்புவாங்க, ஏன் இது விரும்புவீங்க? என்ன காரணம்?
என்னண்ணே?
பொட்டு தான் எல்லாரும் விரும்புவாங்க.
இல்லைண்ணே, பொட்டு குட்டியும் தான். ஆனா
குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமையா,
எந்த ஊர்ல வாங்குவீங்க?
நாங்கள் அருப்புக்கோட்டையா, கிளாமரியா.
ஒரு சில குட்டி கொம்பு வந்து, ஒரு சில குட்டி கொம்பு வரல அப்படின்னா
ஆமாம், இன்னும் அது நாளாக வர்றதுக்கு இன்னும்.
நாளா அப்படின்னா கரெக்டா. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது நல்லா தான் 3 மாத குட்டி இருக்குங்க.
3 மாசம் குட்டி, இறக்கு அடிக்கடி குட்டி, பால் கூட மறந்த குட்டி.
ஆமாம், இலை இறக்கடிக்கும்.
எதை கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது வளர்க்குறதுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் வளர்க்கணுங்க.
1.5 வருஷம் வளர்க்கணும். காய் அடிச்சு வளர்க்கலாம், காய் அடிக்காம வளர்க்கலாம்.
காய் அடிச்சிருவோம்.
காய் அடிச்சு வளர்க்கணும்.
இப்போ அடிக்க மாட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அடிப்போம்.
கொஞ்சம் ஒரு வேளை ஒரு தரத்துக்கு வந்த பிறகு தான் அடிப்பியா?
அதான் அடிப்போம்.
கையறையா என்ன?
கையறை தான், கையறை.
கையறை என்ன நேரம் கொடுப்பீங்க?
அது இப்போ பூவா கொலை, கீம புல், வேப்ப கொலை, ஏதோ வீட்டில்.
வாங்க வந்தீங்களா என்ன யாதுங்கய்யா?
ஆடு குட்டி வாங்க வந்திருக்கு.
குட்டி வாங்க வந்தீங்க, வாங்கியாச்சு அப்படித்தானே?
வாங்கியாச்சு.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க ஐயா?
நான் ரொம்ப ஹோட்டலேருந்து வந்திருக்கேன்.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு என்ன யாதுங்கய்யா?
இன்னைக்கு சந்தை விலை கொஞ்சம் பார்த்தா அதிகம் தான்,
ஓ, கிராக்கி தான், விலை அதிகமா தான் இருக்குண்ணே.
அதிகமாக தான் இருக்கு.
குட்டி வரத்து எப்படி இருக்கு?
குட்டி வரத்து அதுவும் கம்மி தான்,
கம்மியா தான் இருக்கு. அதனால தான் கொஞ்சம் கிராக்கியா இருக்கு அப்படிதானே?
கிராக்கி இருக்கு.
சரி, ஓகே. சந்தையில நல்ல டாப்பான ஆடு, ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா? எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
ஆ சேலை வெட்டி.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? சேலை வெட்டி. மொத்தம் ரெண்டு ஆடு. ரெண்டு ஆடு பல்லு எப்படி? பல்லு எப்படி?
நல்ல இடம் பழுது.
எல்லாம் பல்லு தான். எத்தனை மாசம் செனையா இருக்குங்க ரெண்டும்?
3 மாதம் சேனை வரும்.
3 மாசம். செக் பண்ணி வாங்கிட்டீங்களா? அப்போ 3 மாசம் செனை இருக்கும். நல்ல பெரிய சைஸான ஆடை பார்த்து வாங்கிருக்கீங்களா? நான் தெளிச்சு வாங்கிருக்கேன். வீட்டுல தானே வச்சிருக்கிய
சரி சரி, இதுதான் புதுசாக வாங்கி போகிறப்ப ஆடு இல்லை.
புதுசா? இதுக்கு முன்ன ஆடு இல்லையா? ஆடு இல்ல, வளர்த்துடலாம். கொடி மறி அப்படிதானே? எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஆமா. இது என்ன ஒரு 2-3 நாள் குட்டியா இருக்கும்.
2-3 நாள் குட்டியா இருக்கும். ஒரு மூலிக்காத குட்டி அப்படிதானே?
குட்டி. ஆமா.
கிடாமறீங்களா பொம்முறீங்களா?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி.
பொம்மரி.
சரி, ஓகே. பால் கொடுத்து வளர்க்குங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
வாழ்க்கை. ஆமா ஆமா ஆமா.
எல்லாரும் பெரிய சைஸ் குட்டி வாங்குறாங்க, ஏன் சின்ன குட்டி வாங்குறீங்க? என்ன காரணம்?
சின்ன குட்டி நம்ம சின்னதா இருந்து எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு அப்படின்னா அனுபவம் கிடைக்கும். பெரிய குட்டி.
ஓ, அனுபவம் கிடைக்கும் அப்படிதானே?
ஆமா.
இதுக்கு முன்னா வளர்த்த அனுபவம் இருக்கா?
இதுக்கு முன்னாடி வளர்த்த அனுபவம் கிடையாது. இதுதான் முத முத. ஆமா.
ஓ, மொத மொத வளர்க்குறாங்களா சின்ன குட்டியை வாங்கணும்.
சின்ன குட்டி வாங்குவோம் எப்படி இருக்கு.
சரி, பால் வீட்டுல உள்ள பால் இருக்கா எப்படி?
அவன் வீட்டுல மாட்டுல பால் இருக்கு.
மாட்டுல பால் இருக்கு. ஏன்னா வேற வாங்கி ஊத்துனா நல்லா இருக்கான்னு சொல், வாங்கி ஊத்த கூடாது அப்படிதானே?
ஆமா. ஊத்தக்கூடாது. ம்.
நம்ம ஒரே மாட்டு பால் தான் கொடுக்கணும்.
பால். ம்.
இது என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 3,500 சொன்னாங்க.
3000 சொன்னாங்க, 3 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கீங்க.
3 ரூபாய்க்கு முடிச்சோம். ஆமா
ஒரு ஆடு ஆக்கிறவங்க என்னத்தை தான் போறீங்க.
ஆமா. சரி சரி.
சரி, ஓகே ஓகே. வரீங்கண்ணே, மதுரையில இருந்து வரீங்க.
மதுரையிலேருந்து வரோமே.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
இந்த ரெண்டு புருவ குட்டி, செம்மறி கிடா குட்டி வாங்கிருக்கு.
ஒரு 2 வெள்ளாடு ஒரு செம்மறி ஆடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகே. இதை பத்தி சொல்லுங்கண்ணே. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது 4 மாசம் குட்டினே.
4 மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அண்ணே இது ரெண்டுமே 6,500 6,500.
6500 6500 அப்படிதானே? இது 13,000 வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
இதை பத்தி சொல்லுங்க.
ஆமா.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது 8,500. 8,500. 5 மாசம் குட்டி.
5 மாசம் குட்டி 8500.
8,500.
சரி, ஓகே. இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
ஆமா, இன்னும் ஒரு 6 மாசம் வளர்த்தா அப்படி.
6 மாசம் வளர்ப்பீங்க. எதை கணக்கு பண்ணி வளர்க்கீங்க?
சும்மா வீட்டுல ஏற்கனவே கிடா குட்டி இருக்கு. அது அவங்க ஒண்ணு மட்டும் தனியா இருக்கு, இன்னொன்னு போட்டு அப்புறம் வச்சுக்குவேன்.
சரி, ஓ, அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா.
அதுக்காண்டி
என்னென்ன கையறை கொடுப்பீங்கண்ணே? கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்க?
காலையில புல்லுனே, தூசினே, சாயந்தரம் ஆத்திக்கீரை, அப்புறம் இந்த புல் சாலட்ல வேஸ்ட் துளி இருக்குல்ல, ஃபுட் சாலட்ல துளி
தூசி வேற. ம். ஓ ஓ, அது கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, எதனால மதுரையில இருந்து இங்க வந்து வாங்குறீங்க குட்டி? என்ன காரணம்ண்ணே?
ஃபுல்லாமே இந்த நீங்க போறீங்களா யூடியூப்ல பாத்தீங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு.
அதுக்காண்டி தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு வந்தீங்க.
ஆமா, பாக்குறதுக்காண்டி. ஆனா வந்து பிடிச்சிருச்சு.
பிடிச்சிருக்கு, அதனால பிடிச்சாச்சு அப்படித்தானே? ஆடு சூப்பர் ஆடு, நல்லா எல்லாம் குரலா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
ஒரு கெடா மாதிரி, ஒரு பொட்டை மாதிரி.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு பல்லு எப்படி பிரதர்?
4.
ஒரு நாலே பல்லு அப்படிதானே?
ஆ,
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
எங்களுக்கு திப்பனத்து. திப்பனத்து.
திப்பனத்துல இருந்து வரீங்க. சூப்பர் ஆடு வாங்கிருக்கீங்க. ஆடு வரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்? ஆடு வரத்து எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு அப்படிதானே? சரி, ரெண்டு குட்டி ஆடு, சூப்பர் ஆடு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்க கம்மதுல இருந்து வர்றோம்.
கமுதியில இருந்து வரீங்க.
ஆமா, ரெண்டு, ஒரு பொன்மரி ஒரு ஆண்மரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே? ஒரு பொன் மாதிரி ஒரு ஆண் மாதிரி. ஆடு பல்லு எப்படி என்ன யாதுண்ணே?
இது 6 பல்லு.
6 பல்லு. ஆடு விலை எவ்வளவு சொன்னா விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 17 ரூபா.
17 ரூபா சொன்னா. எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 19 ரூபா சொன்னாங்க.
19 ரூபா சொன்னாங்க. 17 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. சரி, 17 ரூபா நம்ம எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே?
17 ரூபா எப்படி ஒரு 6 மாசத்துல எடுக்க முடியாது.
ஒரு 6 மாசம் எடுத்துலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
இப்பதான் புதுசா வாங்குறோம்.
ஓ, புதுசா வாங்குறீங்க. ஆடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
இல்ல, எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆடு வளர்க்கறதுக்கு ஆசை.
ஓ, ஆசை. அதனால இப்பதான் வாங்கிருக்கீங்க. உங்களுக்கு வயசு எத்தனை ஆகுது?
ஆமா, இல்ல எனக்கு 47 இருக்குன்னு ஏற்கனவே வளர்த்துருக்கோம்.
வளர்த்துருக்கீங்க. ஆனா இப்ப ரொம்ப நாள் கழிச்சு நீங்க தான் வாங்கிருக்கீங்க.
கண்டிப்பா.
சரி, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை நாங்க இப்பதான் புதுசா வந்திருக்கோம்.
புதுசா வந்திருக்கீங்க. விலைகள் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? என்னையாது சூப்பர் ஆடு.
கொடியாடு. ஆ ஆமாம்.
எல்லாம் பொருளா பார்த்து வாங்கிருக்கீங்க உங்களுக்கு. ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்க?
6 6
6 பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
3 4 10.
3-4 மாசம் சனையா இருக்கும். பாலை கறந்து பாத்தீங்களோ?
ஆமாம் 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 ஆமாம்.
பாலை கறந்து பிசு பிசுன்னு இருக்குண்ணே. பாலை கறந்து பார்த்தா தெரிஞ்சது சனையா சனை இல்லையான்னு. என்ன வேலை சொன்னாங்கய்யா?
13
13 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறிய?
11.5.
11.5. பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
நான் வந்து 11 10.5க்கு மதிச்சேன்.
10.5க்கு மதிச்சிய.
ஆனால் கொஞ்சம் ரேட்டு கொடுத்தேன்.
கொஞ்சம் ரேட்டு கூட தான். இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சூடாதான் இருக்கு.
ஆமாம், சூட்டாத்தான் இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
நான் வீட்டில் ஒரு 10 100 ஆடு 100 ஆடு வச்சுருக்கேன்.
ஆ, ஓ, 100 ஆடு வச்சிருக்கியா? ஃபுல்லா செம்மறி. செம்மறி செம்மறியோட சேர்க்க முடியுமா?
ஆ ஆ சரி, ஒரு 20 ஆடு இருக்கு செம்பரியோட.
செம்மறியோட சேர்க்க முடியுமா? ஓ, வெள்ளாடு வச்சிருக்கிய.
வெள்ளாடு 20.
இதை சேர்த்துக்கலாங்கிற நினப்புல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. ஐயா, இப்போ வந்து வெள்ளாடு லாபம் இருக்கா இல்ல செம்மறி லாபம் இருக்கா ஐயா?
நல்லா இருக்கும்.
ஜம்முனை ஆடு கொண்டு வந்திருக்கீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. எத்தனை பல் ஆடுங்க அது?
இது பல்ல ஆறு பல்லு.
அவ்வாறு பல்லு. மூணுமே அவ்வாறு பல்லு தானே? மூணு தான் வளர்ப்புக்கு ஆகும். இது விலை சராசரி என்ன விலை சொல்லுதீங்க?
10,000 கிரையும் சொன்னோம்.
ஆ, ஃபைனல் எவ்வளோ விடுவீங்க?
10,000 கிரையும் சொன்னோம். கடைசி 8 ரூபா 8,000 ரூபா கொடுத்துடலாம்.
8,000 ரூபா கொடுத்துட வேண்டியதான். சரி, ஓகே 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 ஓகே. நீங்க எந்த வியாபாரி?
ஆமாம், நாங்கள் வந்து சித்லாசரம்.
எந்த வியாபாரி? சரிங்க. வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆ ஆமாண்ணா, 3 குட்டி வாங்கி.
ரெண்டு சுத்த கருப்பு, ஒரு கொடியாடு.
ஆமாண்ணா, குடியாருண்ணே.
கிடாமரியா பொம்முறீங்களாண்ணே?
மூணுமே கடாம இருண்ணே.
மூணுமே கிடாமரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும் இது?
ஆமாண்ணே, போட்டு ஒரு 2 மாதம் இருக்குண்ணே.
2 மாசம் இருக்கும். பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
பால் கொடுக்கணும், கொலை கடிக்கணும்.
கொலை கடிக்கும் அப்படிதானே? கொலை கடிக்கும்.
கொலை கடிக்கணும்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
3 குட்டி 9 ரூபா சொன்னாங்கண்ணே.
9 ரூபா சொன்னாங்க. விலை கட்டுமே தான் சொல்லியிருக்காங்க.
6,500.
6,500 முடிச்சிருக்கீங்க.
6,500. ஆமாண்ணே.
கொடி குட்டி எதனால வாங்குறேன்? பெரிய குட்டி வாங்கலாமாண்ணே?
கொடி குட்டி வந்து இது வளர்த்தோன்னா கொஞ்சம் லாபம் அதிகம் கிடைக்குண்ணே.
ஓ, லாபம் அதிகம்.
வளர்த்து லாபம் அதிகம்.
வீட்டுல மாட்டு பால் இருக்குங்களா?
இல்லை, புட்டி பால் கொலை கடிக்குதுண்ணே.
கொலை கடிக்குது.
கொலை கடிக்க வாங்கினோம்.
ஓ, ஒரு மாசம் எப்படி பால் கொடுக்க வேண்டியது இருக்குமாண்ணே?
ஆமாண்ணே.
கொடுக்கணும் கண்டிப்பா. கழிச்சல் எதுவும் வந்தா என்ன செய்விய?
இப்போ அது கழிச்சு மாத்திரை போட்டுக்கோங்க.
மாத்திரை கொடுத்தா சரியாயிரும். சரி, ஓகே ஓகே. இதெல்லாம் வாங்கிட்டு போறியா?
ஆமா,
இல்ல கிடாமரியா பொம்மரியா?
நான் 3 பொம்மை கடை மாதிரி தான்.
மூணுமே கிடாமரி தானே. ரொம்ப வாடலாளா இருக்கு.
ஆமா, கேட்டிடலாம்.
தேத்திரலாமா? தேத்திரலாமா? எதால வாடல் குட்டி வாங்குறிய?
இந்த அப்பத்தானே எந்திக்கும்.
எந்திக்குண்ணே, ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும். இது மூணு எவ்வளவு வாங்கிருக்கிய?
ஆமா, 3 15 ரூபா.
15 ரூபாயா? ஒரு குட்டி 5000 எவ்வளவுதான்?
இல்லை, இது 4 ரூபா.
ஆ
இதான் 4 ரூபா.
சரி. இதுல ஆ?
இது 3 3 தான்.
3 3 3.
இது 3 3.
அப்ப மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 7 ரூபா தான் ஆச்சு.
ஆமா,
7 ரூபாய் தான். நல்லா அடிச்சு கொளுத்தி நல்லா குறைஞ்ச விலையில வாங்கிட்டு போறியா? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியா?
அது 10 குட்டி இருக்கு.
10 குட்டி. இதே சைஸ் குட்டி தான் வாங்கிட்டு போறீங்களா எப்போதுமே?
இதே குட்டி தான்.
சரி.